ஊட்டி மஞ்சனகொரையில் நடைபாதை, தெருவிளக்கு வசதி இல்லாமல் பொதுமக்கள் பெரும் அவதி. ஊட்டி நகராட்சிக்குட்பட்ட மஞ்சனகொரை முப்பத்தி ஆறாவது வார்டு பகுதியில் வசித்து வரும் பத்து குடும்பங்கள் நடைபாதை மற்றும் தெருவிளக்கு வசதி இல்லாமல் கடும் அவதி அடைந்து வருகின்றனர். இதுகுறித்து அந்த பகுதி பொதுமக்கள் கூறியதாவது: எங்கள் பகுதியில் அடிப்படை வசதிகள் இல்லாமலே நீண்ட காலமாக வாழ்ந்து வருகிறோம். மழை பெய்யும் நாட்களில் சாலைகள் சேறும் குளமாக மாறி பள்ளி செல்லும் குழந்தைகள் மற்றும் முதியோர் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இரவு நேரங்களில் தெருவிளக்கு இல்லாததால் நடப்பதே கடினமாக உள்ளது என தெரிவித்தனர். இது குறித்த நகரமன்ற உறுப்பினர், நகராட்சி அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர் ஆகியோரிடம் பலமுறை மனு மேல் மனு அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மழைக்காலத்தில் எங்கள் நிலை மேலும் மோசமடைகிறது. யாராவது எங்கள் துயரை கவனிப்பார்களா, தீர்ப்பார்களா என்ற கேள்வியுடன் விரக்தியுடன் காத்திருக்கிறோம் என வேதனையுடன் தெரிவித்தனர். மஞ்சனகொரை பகுதியில் அடிப்படை வசதி கோரி நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்து வருவதாகவும், உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் மக்களில் போராட்டம் நடத்தும் நிலைக்கு தள்ளப்படலாம் என்றும் அந்த பகுதி மக்கள் எச்சரித்துள்ளனர்.